அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. யாரெல்லாம் டீச்சர் எக்ஸாம் எழுத போறீங்களோ, யாரெல்லாம் டெட்டு ஏற்கனவே பாஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ, யாரெல்லாம் சி டெட்டு ஏற்கனவே பாஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ, இல்லை யாரெல்லாம் பிஜி முடிச்சு பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்க எல்லாருக்கும் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம கண்டிப்பாக அதில் ஜெயிக்க தான் போகிறோம். இன்னொன்று, நமக்கு என்க்ளேவ் மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் வந்திருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. யாரெல்லாம் பிஜிடிஆர்பிக்கு, யாரெல்லாம் சி டெட்டு முடிச்சிருக்கீங்களோ, கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. எப்படி நான் அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காணொலியில் டீட்டெயிலாக பாருங்கள். ஸோ இதோடைய பே ஸ்கேலும் நம்ம பிஜிடிஆர்பி பே ஸ்கேலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதோடைய பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா நமக்கு அசிஸ்டன்ட், தமிழ்நாட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருடைய பே ஸ்கேல் தான் என்க்ளேவ் மாடல் ஸ்கூல் ரெசிடென்ஷியல் ஸ்கூலோடைய ஒரு பிஜிடி உடைய டீச்சருடைய சம்பளம். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பு நமக்கு எப்போது தான் கிடைக்கும். ஸோ அப்போ என்க்ளேவ் மாடல் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நமக்கு வருஷம் வருஷம்லாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த இப்போ பல்க் வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். என்க்ளேவ் மாடல் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 7 ஸ்கூல் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 7 ஸ்கூல் இருக்குது. அதுவும் நம்ம எங்கெல்லாம் இருக்குது, அதுவும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வாங்க நம்ம இந்த என்க்ளேவ் மாடல் ஸ்கூலோடைய வேகன்சி டீட்டெயில்ஸை பார்ப்போம். ஸோ எத்தனை பேருக்கு வேகன்சி, என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்ன வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரின்சிபல். ஸோ பிரின்சிபலுக்கு 225 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பிஜிடி பாருங்கள், 1400 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டிஜிடிக்கு பார்த்தீங்கன்னா 4000 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு வேகன்சி இது. ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸுக்கு 550 வேகன்சி. ஹாஸ்டல் வார்டன் கூட நம்ம அப்ளை பண்ணலாம், அக்கௌண்டன்ட் அப்ளை பண்ணலாம், ஜூனியர் அசிஸ்டண்ட்க்கு அப்ளை பண்ணலாம், லேப் அசிஸ்டண்ட்க்கு நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 7267 வேகன்சி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இப்போ நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிஜிடியும் டிஜிடி வேகன்சியை தான் நம்ம இப்போ முக்கியமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மற்றவங்க வாய்ப்பு இருந்தால் இந்த ஹாஸ்டல் வார்டன், அதுக்கப்புறம் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, லேப் அசிஸ்டண்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக இதனுடைய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். சப்ஜெக்ட் வைஸாக நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஜிடி, ஸோ பிஜிடிஸ் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக நம்ம கொடுத்துருக்காங்க. So total vacancy English, Hindi, maths, chemistry, physics, biology, history, geography, commerce, economics, computer science. So மொத்தமாக நமக்கு பிஜிடி வேகன்சி நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸ்ட் வைஸாக நமக்கு கொடுத்துருக்காங்க. கம்யூனல் ரேங்கில் கேஸ்ட் வைஸாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள் டிஜிடி. ஸோ டிஜிடி வேகன்சி பாருங்கள், Hindi, English, maths, social studies, science முக்கியமாக பாருங்கள் 408 வேகன்சி இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் 550 வேகன்சி இருக்குது. ஸோ யாரெல்லாம் நம்ம இந்த பிஜிடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு குறைவான வேகன்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ இதை அப்ளை பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு training graduate teacher. So training graduate teachers so எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா மியூசிக்கு, பிஇடி, லைப்ரரியன். ஸோ அதுக்கப்புறம் hostel warden. So hostel warden பார்த்தீங்கன்னா ஒரு 346 ஹாஸ்டல் வார்டன் கொடுத்துருக்காங்க. மெயிலு, ஃபீமேலு, அப்புறம் accountant, junior assistant, lab assistant. So இது மொத்தமாக இது பார்த்தீங்கன்னா 1600 620 வேகன்சி இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பார்த்துங்க, நம்ம சேலரி டீட்டெயில்ஸை நம்ம பார்ப்போம். ஸோ யாரெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஸோ இதுக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமும் எழுதுவோம் கண்டிப்பாக. இதுவும் நம்ம ப்ரிப்பரேஷன் இப்போ பண்ணும்போது நமக்கு இன்னும் நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பே ஸ்கேல் பாருங்கள், இதில் பே ஸ்கேலு ஃபர்ஸ்ட் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டீச்சருடைய பே ஸ்கேல் பாருங்கள். ஸோ 47,600, 47,600. இதே நம்மளுடைய தமிழ்நாட்டில் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சருக்கு பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 36,900, 36,000 தான் பேசிக்கு. ஆனால் இதில் பாருங்கள் 47,600, கிட்டத்தட்ட நமக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே பேசிக். இது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருடைய சேலரி. தமிழ்நாட்டில் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் நம்ம arts college assistant professor pass பண்ணால் நம்ம எவ்வளோ சேலரி வருமோ அந்த சேலரி. அதேமாதிரி டிஜிடிக்கு பாருங்கள். ஸோ டிஜிடிக்கு பாருங்கள், டிஜிடிக்கு 44,900, டிஜிடிக்கு 44,900. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பிஜிடிக்கே 36,900 தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 44,900. ஸோ பிஜிடிக்கு 44,900. ஸோ இதெல்லாம் ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நமக்கு கண்டிப்பாக இந்த வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ஓகே, அடுத்து ஸோ மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓஎம்ஆர் பேஸ் பேப்பர் தான் நமக்கு mode of an examination. So multiple choice questions தான் நமக்கு. ஸோ என்னென்ன வரும், ஸோ எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ்னு சொல்லி பிரிப்பாங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 100 மார்க்கு ப்ரிலிம்ஸ் கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா நமக்கு டயர் 2ல் ப்ரிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா total mark objective 40, description 60. So general awareness அது மாதிரி பிஜிடிக்கு. ஸோ ஒரு ஒரு பிரின்சிபல், பிஜிடி, போஸ்ட் கிராஜுவேட் இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அதேமாதிரி தான் நமக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். என்னுடைய டெலிகிராம் சேனல்லையும் நான் இந்த நோட்டிஃபிகேஷன் போடுறேன். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ, ஸோ யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் ரெஃபர் பண்ணுங்கள். இது நமக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாகும். ஸோ இது ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் டீச்சிங் ஃபீல்டே இருந்தால் கூட பரவாயில்ல, நான் டீச்சிங் ஃபீல்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை படித்து பார்த்து நீங்கள் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அதே தான். பிஜி முடிச்சிருந்தோன்னா போதுமானது குவாலிஃபிகேஷன். ஓகே, பிஜிடிக்கு நம்ம பார்த்துட்டோம் குவாலிஃபிகேஷன். டிஜிடிக்கு பாருங்கள் குவாலிஃபிகேஷன் பேச்சுலர் டிகிரி சப்ஜெக்டில் கேட்டிருக்காங்க. ஓகே, பிஎடு எம்எடு கேட்டிருக்காங்க. சிடெட்டு எலிஜிபிள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் சிடெட்டு கிளியர் பண்ணி வச்சுருக்கீங்களோ நீங்கள் இந்த வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இது ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.